Welcome to Salem number one properties. ஒரு சூப்பரான ஒரு மினி பட்ஜெட்டில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ரெண்டு வீடு ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி கொல்லப்பட்டியில் அமைஞ்சிருக்கிற ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மினி பட்ஜெட் வெறும் 38 லட்ச ரூபாய்க்கு, 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாரு. ஃபைனல் ரேட்டு 38 ரூபா சொல்கிறாரு. 38 லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான கீழே ஒரு பெட்ரூமு, ஹால், கிச்சன், மேலே ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு சூப்பரான தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சீப் அண்ட் பெஸ்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கனவு இல்லத்தை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் புதிய பில்டிங்க, பழைய பில்டிங் கூட நீங்கள் 40 லட்சம் 45 லட்சத்தில் கிடைக்காது. புது பில்டிங்கு 38 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஒரு சூப்பரான ஆஃபரு. ஸோ மிஸ் பண்ணாமல் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தனி வீடு 38 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிங்க. எஸ் கொல்லப்பட்டியில் ஜஸ்ட்டு வந்து ஒரு 700 மீட்டர் வித்தியாசத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் கிழக்கு வாசல் மெயின் ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல். ஸோ நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, நம்ம தெற்கு மேற்குலாம் ஆகாதுங்க, கிழக்கு வடக்கு தான் வேணும்னு. ஸோ நம்ம கஸ்டமருக்கு தான் இது, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம கஸ்டமருக்கு தான் இது ஒரு சூப்பரான ஒரு வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. ஸோ வந்து இதுக்கு வந்து லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். லோன் வசதி எங்கள்கிட்ட வந்து ஒரு கேஷ் ஒரு 5 lakhs இருக்குது, 10 lakhs தான் இருக்குது. மீதி லோன் போடணுன்னா தாராளமாக லோன் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் லோயஸ்ட் காஸ்ட்டில் எதிர்பார்க்குற நம்ம மக்களுக்கு, சேலத்தில் ஒரு அசட் வாங்கி போடணுங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கு வசரம் இது ரெடி டு மூவ் ஆக்குபையில் நின்றுட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. இந்த தருணம் நல்ல தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான தருணத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லியும் உங்களுக்கு அப்டேட்டுக்கு வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு Salem number 1 properties choose பண்ணுங்கள். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. லோன் வசதி முன்ன சொன்ன மாதிரி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். போகிற போக்கில் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு Salem number 1 property subscribe பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். Thank you.